ஹாய் ஹாய், உங்கள் அன்பு சரபோஜி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
Saroboji, பிஎஸ்என்எல் டவர் கிடைக்குமா? பிஎஸ்என்எல்.
தெரியலண்ணா.
ஆ.
அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ அனைத்து பதினாறு. ஸ்டோ மறக்காம நம்ம சேனலெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் என் அன்பு உறவுகளே. ஹாய் ஹாய், வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஹாய், வாங்க கவி, சாப்பிட்டீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா கவி? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் கவி. ஃபஸ்ட்டு வீட்டில் மீன் குழம்பு சாப்பிட்டேன். ஸோ நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனு, அதனால உட்காந்துருக்கோம். ஒரு படத்திறப்பு விழா. ஸோ அதுக்காக வந்து உட்காந்துருக்கோம். என்ன சாப்பாடு வீட்டில்? அதனால் லைவ் வந்து மொபைல் ஸ்டிக்கில் எடுத்துகிட்டு வரல வீட்டில். தக்காளி சட்னி. Okay okay okay. அதனால் மொபைல் ஸ்டிக் எடுத்துகிட்டு வரல. ஸோ செல்லுலேயே கையை வச்சுக்கிட்டு தான் ஸோ லைவ் போட்டாகுது. Hi hi. So என் அன்பு உறவுகளே அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனல் மறக்காம எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸோ மீன் குழம்பு தம்பி. திரும்பி நைட்டு வீட்டுக்கு மீன் குழம்பு சாப்பிட்டு வந்தேன். ஸோ அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ்.
ஏன் அது
கொசு பத்தி கொசு.
ஸ்டோ நம்ம ஸ்டோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள் என் அன்பான உறவுகளை.
அது
ஸ்டோ அனைவருக்கும் எனது இனிய இனிய ஸ்டோ இனிய இரவு வணக்கம்.
இதுக்கு மேலே தெரிஞ்சா தொங்கி விடும் அது. இந்த மாதிரி என்ன அந்த வழி வலிக்கிறேன்,
என்னாச்சு?
உடம்புலாம் வலிக்கிறேன்.
ராஜா சாப்பிடல? ராஜா சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேங்க.
யோ லைட்டாக குச்சி அப்போ ஆயிடுச்சுன்னா அப்புறம் குச்சி எப்படி நிற்கும் மண்ணில்?
இன்னைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு மீன் சாப்பிட்டோம்ப்பா. சமைச்சிட்டாங்க, தெரில. நானும் வேலைக்கு போயிட்டேன், சமைச்சிட்டாங்க. உண்மைதான் உண்மைதான். அமாவாசை தான் சாப்பிட மாட்டோம். எப்பொழுதுமே போயிடுவோம் கோயிலுக்கு. ஸோ ஒர்க்குனால போக முடியல இன்னைக்கு. நம்ம வீடியோ தான் பார்த்துருப்பீங்களா? ஒர்க்கு எவ்வளோ பெயிண்டிங் வேலை எவ்வளோ கஷ்டமான வேலைன்னு வீடியோ போட்டேன். எப்படி இருக்குது வேலை? எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு.
சந்திரா, நமக்கு யார் வேற யார் சம்மந்தி உங்களுக்கு?
சாமி
அம்மா ஒன்று அது எனக்கு தெரியாது.
நீ, குரு, விஜயம்மா, முனுசாமி. ஆ அடுத்து வேற யாரு?
ஸ்டோ
முனுசாமி எப்படி அம்மன்
கேட்டேன், எனக்கு தெரியல, அதான் கேட்குறேன்.
சாமி
முனுசாமி அம்மன் இல்லை, அண்ணன் தம்பி இல்லை.
அண்ணன் தம்பி தானே?
சித்தப்பா.
வேற யாரு சம்மந்தி?
அவன் ஒன்று விஜயம் கல்யாணம் பண்ணியிருக்கானா, அவங்க வீட்டிலேருந்து வருவாங்க.
ஆ ம் ம் ம்
அது யாருன்னு தெரியலையா.
யாருன்னு தெரியலையா?
அப்பா இருந்தால் தெரியும்.
ஸோ உங்களை உங்கள் வழியாக பார்த்துக்கிட்டே இருக்கனே.
அவனை கேட்டீங்களா இல்லையா?
யார்கிட்ட?
வந்துட்டா
அவனுக்கே தெரியல.
அதை கூட்டு கேளுங்க, அக்கா கூட்டு கேளுங்க,
ஆ தங்கத்தை தான் இருக்கட்டும்.
அதை கூட்டு கேளுங்க,
இல்லை சம்மந்தி யாருன்னு கேட்டேன்.
யாராருன்னு தெரியணும்ல.
காலைல தான் அதுக்கு ஒரு வசூல் பண்ணி கொடுத்தா ஒரு ஒரு செலவாகும்னா அதுக்காண்டி தான்.
ஆ
ஓகே.
ம்.
ஆ
பாப்பா
ஒரு வாரமாக துப்புரு முடியும் வேலை மூட்டை
ஆ ஆ ஆ ஆ
இங்க இல்லையா? வெளில
இங்கே துப்புரு குண்டில் போயிட்டு வரோம்.
டெய்லியுமா?
ஆ வேனில் போயிட்டு வரோம்.
ஆ
இங்கே எங்கே இருக்குது வேலை?
இங்க இல்ல.
தெரியல மாமா வருவாங்க கேள்வி. டேய்
சரி.
ஆ ஆ.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. எல்லாம் உள்ள இறைவன் தான். நானும் கருப்பசாமி பிள்ளை தான். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. உண்மை கவி, நூறு சதவீதம் உண்மை. நானும் கருப்பசாமி பிள்ளை தான்ண்ணா. உங்களை சந்தோஷப்படுத்த கருப்பசாமி பிள்ளை வந்து கண்டிப்பா, கண்டிப்பா. ஹார்ட் யார் நீங்கள் தான் போட்டாவதா? ஸோ பெருமாள் போடுறாப்லன்னு தெரியல. நீங்கள் தான் போட்டாவதா heart? Okay, okay, okay. Okay, okay, okay Kavi. உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க கவி. வெளியெல்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. எப்பொழுதுமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்பும் ஆதரவும் தான். ஸோ ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப நன்றி கவி. கண்டிப்பாக நாங்க இருக்கோம் அண்ணா. ரொம்ப சந்தோஷம் கவி. ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனலை மறக்காம எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
என்ன பண்ண போறா அதுக்கு?
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நன்றி, நன்றி கவி.
நான் தாய் அவனுக்கு
சாப்பிடுங்கக்கா.
ஏன் நீ அடி, நீ போய் பேச மாட்டான்.
நான் சாப்பிட்டேனா இல்லையா?
சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டியா?
காலேஜ் போனீங்களா அன்னைக்கு கவி?
ஆமாம், கல் எத்தனை மணிக்கு கல் எடுக்கிறது?
ம்.
எத்தனை மணிக்கு எடுப்பீங்க?
இங்கேயா?
ம்,
இப்போ விடிய காலம் நாலு நாலு மணிக்கு.
கோச்சிக்க மாட்டீங்களே?
ஆ சொல்லுங்க.
நாலு மணிக்கு என்ன எழுப்பீங்களா?
நான் எழுப்புறேன்.
அந்த சாமி கூப்பிட்றப்ப எழுப்பாத மாதிரி எழுப்பாமல் போடாதீங்க. சரிதா?
கண்டிப்பா, கண்டிப்பா எழுப்புறேன்.
கதவு திறந்து தான் இருக்கும் சார்.
நான் கூப்பிட்றேன். உங்கள் ஃபோன் நம்பர் அடிக்கிறேன்.
அந்த நம்பர் தான் இருக்குல்ல, அடிங்க.
அடிக்கிறேன், அடிக்கிறேன். உங்களை சந்தோஷ எண்ணமே சிரி சிலிர்க்க செய்கிறது.
அசதியில் அப்படியே படுத்துருவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நான் கண்டிப்பா ஃபோன் அடிக்கிறேன் மச்சான்.
ஆ சார், ஆனால் படுத்துருவோம், அதனால தான் அசதியாக இருக்குல்ல.
சரி இல்லை, உண்மைதான். எவ்வளோ சம்பளம் போயிட்டுருக்கு?
நூறுரூவா ஒரு நாளைக்கு.
பாவம், அவ்வளோ தூரம் போயிட்டு வரீங்களா? எவ்வளோ தெத்திரம் பண்ணி போறீங்க?
வேனுக்கு ஏழாயிரம் கொடுக்குறோம்.
அப்படியா?
வேனு போதுன்னு எங்கே தான் கிடக்கும்.
சரி, சரி, சரி. ஆ நல்லதுயா. வேலை செஞ்சுட்டு உடம்பு போய் கஷ்டப்பட்டு வரீங்க பாவம்.
டெய்லி மூணு ரூபா கிடைக்குது, மூணு சச்சம் கிடைக்குது.
சரி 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 சரி.
வேனுக்கு ஏழு ரூபா, ஒரு ரூபா சாப்பாடு செலவு.
வண்டிக்கு எவ்வளோ? ஒரு ஆளுக்கு எவ்வளவு?
அந்த எண்ணம் கிடையாது, மொத்த ரேட்டு அப்படியே டோட்டலாக பிடிச்சி அப்படியே கொடுத்துருவோம்.
ஆ சரி சரி சரி.
ஒரு ஆளுக்கு ஒன்றும் இல்லை.
உங்களை சந்தோஷ் என்ன மெய் சிலருக்கு செய்து செய்கிறது. Okay okay okay. கண்டிப்பாக அந்த அன்பு என்றைக்குமே இருக்கும். என் அன்பு உறவே, அன்புக்குரிய என் அருமை உறவுகளே, நம்ம சேனல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் அன்பு உறவுகளை. பொதுவாகவே கொஞ்சம் டவர் இன்றைக்கி எப்பொழுதுமே வீட்டுக்குள்ள போட்டால் டவரே கிடைக்க மாட்டேங்குது. ஸ்டோ அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் நாளைக்கு படத்திறப்பு விழா. ஸ்டோ அதனால தான் இன்றைக்கி வந்து துண்ணூறுலாம் பூசலை. Okay okay okay. அதனால தான் துண்ணூறுலாம் பூச முடியாது. Okay okay okay. அன்பு சரபோஜன். ஓகே, நன்றி நன்றி நன்றி. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன கஷ்டம் வந்தாலும் ஃபேமிலி கூட சந்தோஷமாக இருக்க முடியும். கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மை, நூறு சதவீதம் உண்மை.
ஏன் அது வாசல் நிற்கிறது? அது சைடில் அந்த இது இல்லை, வாசல்
காய்ச்சி வெறும் பால் தானே காய்ச்சி.
அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. ஸ்டோ மறக்காமல் நம்ம சேனல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க அன்பு சொந்தங்களே.
உங்கள் அன்பு சரபோஜ். நம்ம சேனல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல நல்லா வரட்டுமா?
Hi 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 hi. அன்பு உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனலை மறக்காம எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய், உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் அன்பு உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம்.
உட்காரு.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நான் உட்காரு.
ஸோ நம்ம சேனலில் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன பெருமாள் ஹார்ட்டு போட்டாவதா?
Hi hi. So உங்கள் அன்பு சரபோஜ் வாங்க. ஸோ நம்ம சேனல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்க லைக் போடுங்க. உங்கள் அன்பு Saraboj Chandra. Hi hi. So நம்ம சேனலை மறக்காமல் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ நேற்று பதினாறு. ஸோ நான் லைவ்ல இருக்கேன், லைக் பண்ணுங்கள்.
ஏய் அடுப்புல வாயா.
Hi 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 hi.
ஏன்னா இங்கே உட்காந்துருக்க.
வாங்க, என்ன செய்ய, அதான் உங்களை காணுமேன்னு பார்த்தேன். பாருங்க, நீங்கள் இப்போ தான் வரீங்களா?
ம், நான் முன்னாடியே வந்து போயிட்டான்.
ம், நான் இப்போ தான் வந்தேன்.
ம்,
சரி பார்த்துட்டு போவோம், வந்தால் தான் அதுக்கு தான் வந்தேன்.
பார்த்துட்டு போங்க. வா உட்காரு.
சாப்பிட்டியாண்ணா?
ம்,
சரி சாப்பிட்டு போயிட்டு வா.
உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ நேற்று பதினாறு.
இட்லி சாப்பிட்டீங்களா?
ஸோ மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்,
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். என் அன்பு உறவுகளே அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அந்த பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணலையா?
பண்ணலங்க.
ஆ
ம்,
ஏதோ ஒரு மூடில் இருக்காரு.
ம்.
நல்லா வேலை செஞ்சு கொடுத்துட்டு வந்தேண்ணா.
ம்.
உங்களை தான் கூப்பிடுவேன், வேறு யாரையும் கூப்பிட மாட்டேன்னு.
அனைவருக்கும் எனது இரவு இரவு வணக்கம்.
நன்றி கேட்ட பயிலுவோ,
உங்கள் அன்பு சரபோஜ்.
ஆ
நன்றி கேட்ட பயிலுவோ எல்லாரும் மேலே.
காடு செடியெலாம் போய் பூந்து செருப்பை போட்டுக்கிட்டு அந்த பாம்பு கடிச்சாலும் பல்லி கடிச்சாலும் தெரியல, இந்த சைடு பூரா எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்தேன். வாங்கிட்டு வாங்க சார், பிள்ளைய வந்து விளாண்டுருந்தா என்ன பண்ணுவீங்க, இவ்வளோ காடை வச்சுருக்கீங்களேன்னு சொல்லி அடிச்சுட்டு வந்தேன். எப்படி இருந்தாலும் ஃபோன் அடிப்பார்.
ம்.
இதே ஒரு வருதுல அடுத்த மாதம் தானே அது அடிப்பார்.
ம்.
நம்ம மனுஷன் மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க, அதான் உண்மை. சரபோஜி அது ஆளுகளில் படுத்து தூங்குறான்.
எழுப்பி விட்றோம், எழுப்பி விட்றோண்ணே.
ஆ வந்து எழுப்பு.
ஆ, கண்டிப்பாக எழுப்பி விட்றோம்.
அள்ளி கொண்டு ஓட்டுறது நம்ம கடமை தானே அது.
ஆமாம் ஆமாம்.